வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை முப்பது புதன்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு எதிர்பார்த்தது போலவே டெல்டாவிலே மழை, ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள், மேகம் உருவானதுமே மழை. ஆக இது வரக்கூடிய ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய காற்று சுழற்சிக்கு முன்னோட்டம். ஆகஸ்ட் ரெண்டிலிருந்து பரவலாக பெய்ய போகிற மழைப்பொழிவு படிப்படியாக ஆகஸ்ட் ஏழு எட்டு ஒன்பதிலிருந்து நூறு சதவீதம் உறுதியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு வேறுபட்ட வானிலை அமைப்பை ஏற்படுத்தி வழக்கத்திற்கு மாறான ஒரு அமைப்பால் பேசுபொருளாகக்கூடிய மழைப்பொழிவு இடி மின்னலுடன் கொடுப்பதற்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது இந்த அமைப்பு. ஆக வரக்கூடிய நாட்கள்ல, அதாவது முப்பது முப்பத்தி ஒன்னு ஒரு சில இடங்கள்ல மழை இருக்குன்னு சொன்னோம். அதே போல டெல்டாவிற்கு வந்தது. இன்னும் ஆங்காங்கே மழைப்பொழிவு, சாலையை நனைத்திருக்கும், உடனடியாக காய்ந்திருக்கும், தூறல் விழுந்திருக்கும், அது நின்றதுமே காய்ந்திருக்கும். அந்த அளவிற்கு கடும் வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு கொடுத்தது. இந்த மழை நாளை மாலை இருக்கும் முப்பத்தி ஒன்னாம் தேதி. ஒன்றாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே காற்று சுழற்சியின் காரணமாக வெப்பச்சலன இடிமழை பொழிவு பொழிய தொடங்கினோம். ஒன்றாம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே தென் மாவட்டங்களுக்கு உண்டு, டெல்டா மாவட்டங்களுக்கு உண்டு, வட மாவட்டங்களுக்கு உண்டு. ஆனால் அது ஆங்காங்கே ஆங்காங்கே ஒன்றாம் தேதி. இரண்டாம் தேதி தென் மாவட்டங்கள் தொடங்கி ஆந்திர எல்லையோரம் வரைக்கும், குமரி முதல் திருவள்ளூர் வரைக்கும், கன்னியாகுமரி முனை முதல் பழவேற்காடு முனை வரைக்கும் அனைத்து கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள மேலும் உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் வரைக்கும் கண்டிப்பாக இரண்டாம் தேதி, அதாவது சனிக்கிழமை ஆடி பெருக்கு தினத்தன்றுக்கு முந்தைய நாள் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அன்றைக்குத்தான் தொடக்கம். ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு தினத்திலே மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையில கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், வங்க கடலோரம், அனைத்து உள் மாவட்டங்கள் என்று எங்கும் மழை. மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை ஏதேனும் ஒரு மணி நேரத்திலிருந்து மூன்று மணி நேரம் வரைக்கும் இருக்கும். சில இடங்கள்ல அரை மணி நேரத்தில் நிறைவடைந்தால் அடுத்த நாள் மழைப்பொழிவோட நேரம் கூடியிருக்கும். அது மாலை வரலாம், முன்னிரவு வரலாம், நள்ளிரவில் வரலாம், அல்லது அதிகாலை வரலாம். சில இடங்களில் இரண்டு சுற்று வரும். மாலை வந்தால் அதிகாலை ஒரு முறை வரும். கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு முறை மழை வாய்ப்பு இருக்கிறது. அதிகாலை ஒரு முறை மழை வரும்.
ஆக மூன்றாம் தேதியை விட நான்காம் தேதி மேலும் பரப்பில் கூடுதல். ஐந்தாம் தேதியை விட ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி மூன்று நாளும் கேரளா, தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், ஒட்டுமொத்த அனைத்து மாவட்டங்கள் அடங்கிய தமிழ்நாடு, காற்று பகுதி, கணவாய் பகுதி உட்பட. அதாவது ரெண்டாம் தேதியே காற்று பகுதிக்கு பெய்திராது. மூன்றாம் தேதி நான்காம் தேதியில காற்று பகுதிக்கு எட்டிவிடும். ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளில் கணவாய் காற்று பகுதிகளுக்கும் உண்டு. தூத்துக்குடிக்கு ரெண்டாம் தேதியே கிடைச்சிரும், டெல்டாவிற்கு ரெண்டாம் தேதியே கிடைச்சிரும், கோடியக்கரை முனைக்கு ரெண்டாம் தேதியே கிடைச்சிரும். ஆனால் பாலக்காட்டு கணவாய், தாராபுரம், பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, அதேபோல பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பொங்கலூர், உப்பாறு அணைக்கட்டு பகுதி, அப்படியே பழனி, திண்டுக்கல் மாவட்ட, கரூர் மாவட்ட பகுதி எல்லாமே வரக்கூடிய நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் உறுதியாக உண்டு. மூன்றாம் தேதியே வாய்ப்பதிகம். நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில் உறுதியாக உண்டு நல்ல மழைப்பொழிவு. இது தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி இடைக்காலம் இடை மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக மழைப்பொழிவு. சரி, இந்த பன்னெண்டாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்குள்ள ரெண்டு வளிமண்டல சுழற்சி, ஏற்கனவே அதை காலை சொல்ல மறந்தேன். ரெண்டு வளிமண்டல சுழற்சி அடுத்தடுத்தது ஒரே வழித்தடத்தில். அது முடிஞ்சவுடனே வங்கக்கடல் நிகழ்வு தெற்காந்திராவிற்கு வரும்போல் தெரிகிறது. அடுத்தது ஆகஸ்ட் பதினஞ்சு தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள ஒரு நிகழ்வு, அது தெற்கு ஆந்திரா, மத்திய ஆந்திரா, மசூலிப்பட்டினம், சென்னைக்கு இடைப்பட்ட பகுதி வழியாக அந்த காற்று சுழற்சி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்று காற்று சுழற்சியாகவோ அல்லது தாழ்வு நிலையாகவோ அந்த மழைப்பொழிவும் தமிழ்நாடு, தெற்கு ஆந்திரா, கர்நாடகா, கேரளா. ஆக அதுவும் வட மாநிலங்களுக்கு வலுவாக, வட மாநிலங்களுக்கும் இருக்கும், தென் மாநிலங்களுக்கும் உண்டு. தென் மாநிலங்களில் ஆந்திர பிரதேசத்தை மையமாக வைத்து முன்கூட்டியே தொடங்கி இருக்கிறது மழை. ஆகஸ்ட் இறுதியிலேயும் நல்ல மழை, ஆகஸ்ட் இறுதியிலேயும் ஆந்திர பிரதேச நிகழ்வு. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து வலுவான நிகழ்வுகள் செப்டம்பர் இரண்டாவது வாரம் மற்றும் செப்டம்பர் இறுதி வாரம், அக்டோபர் இரண்டு நிகழ்வு என்று அந்த செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதி இரண்டாவது வாரம் வரைக்கும் அந்த செப்டம்பர் பின்னரை பகுதி, அக்டோபர் முன்னரை பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை நிறைவடையக்கூடிய உச்சபட்ச நேரத்தில் அந்த முப்பது நாள் உச்சபட்ச மழைப்பொழிவை வலுவான நிகழ்வின் காரணமாக கொடுக்கும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாலாம். அப்பொழுது தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கும். இனிமேல் தமிழ்நாட்டிற்கு மழை பற்றாக்குறை என்பதற்கான வழியே இல்லை, இல்லவே இல்லை. தயவு செய்து எங்களுக்கு மழை பெய்து விடுமா, எங்களுக்கு மழை பெய்யுமா என்று கேட்க வேண்டாம். வர வர உங்களுக்கு நம்பிக்கை வந்துவிடும். வரக்கூடிய ஒன்றாம் தேதி ஓரளவு நம்பிக்கை வந்துடும். ரெண்டாம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென்கடலோரம், வடகடலோரம், டெல்டாவெல்லாம் பெய்யும் பொழுது உள் மாவட்டங்களுக்கு நம்பிக்கை வந்துடும்.
ஆக வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்த பொழுதே நம்பிக்கை வந்துடும். ஆகவே அதற்கு பிறகு எல்லாரும் பார்க்க தொடங்கிடுவீங்க வானிலை அறிக்கையை. அதுக்கப்புறம் கடலோரம் பெய்யும் பொழுது உள்ளே பெய்ய போகிறது என்கின்ற நம்பிக்கை வேண்டும். அதற்கு பிறகு உள்ளேயும் பெய்யும், பிறகு மேற்கு தொடர்ச்சி மழை பெய்யும், கேரளா பெய்யும், கர்நாடகா பெய்யும், எங்கும் பெய்யும். இடியுடன் கூடிய மழை, மின்னல் இடியுடன் கூடிய மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஆகஸ்டில் பத்தா பதினஞ்சாம் தேதிக்குள்ளே ரெண்டு நிகழ்வு, பதினஞ்சிலேருந்து இருபத்தி ரெண்டு ஒரு நிகழ்வு, அதுவும் ஆந்திர பிரதேசம்தான். தமிழ்நாட்டுக்கும் மழை உண்டு, வட தமிழ்நாட்டுக்கு அதிக மழை இருக்குது. ரெண்டாவது நிகழ்வு அது ஆகஸ்ட் பதினஞ்சு டு இருபத்தி ரெண்டில் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, வட தமிழ்நாடு, கர்நாடகா எல்லாம் நல்ல மழை பொழிவு இருக்குது. அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் இறுதியில் அதே போல தான் வட தமிழ்நாடு மற்றும் தெற்காந்திரா, தெலுங்கானா செப்டம்பர் ரெண்டாவது வாரம் அவ்வளோதான் ஆகஸ்ட். அதுக்கப்புறம் ஆந்திர பிரதேசம்தான். அக் செப்டம்பர் ரெண்டாவது வாரத்திலிருந்து அக்டோபர் பதினஞ்சாம் தேதி பதினெட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டு தொடங்குது. அந்த தேதி வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆக வானிலை அறிக்கையை பார்க்காதவர்கள் வரக்கூடிய ரெண்டாம் தேதியிலிருந்து உறுதியாக இரவு நேர, மாலை நேர, நள்ளிரவு, அதிகாலை நேர மழைப்பொழிவு உறுதியாக நூறு சதவீதம் உறுதியாக இடி மின்னலுடன் கொடுக்க போகிறது என்பதை அறியாதவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் விவசாயத்தை திட்டமிட்டு பணி செய்வதற்காக அவர்களுக்கு இந்த தகவலை தெரிவித்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அப்டேட்ஸ் அறிந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அறுவடை உள்ளிட்ட பணிகளை திட்டமிட்டு நடத்திடவும், அனைத்து விவசாய பணிகளையும் திட்டமிட்டு கொள்ளவும் அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்களும் அப்டேட்ஸ் அப்டேட்ஸ் பார்த்து இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.